Tamil Thalaivas versus Bengal Warriors match நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சையுமே தோத்துட்டாங்க. வின் பண்ணியிருக்க வேண்டிய ஒரு மேட்ச் தான். கையில் இருந்த மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கோட்டை விட்டுட்டாங்க. இந்த சீசனோட முக்கியமான சமயத்தில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக ப்ளே பண்ண 5 மேட்ச்சில் 5 மேட்சையுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தோத்துட்டாங்க. இதில் ஏதாவது ஒரு மேட்ச் இல்லை 2 மேட்சை வின் பண்ணியிருந்தா கூட தமிழ் தலைவாஸ் டீமால் ஈஸியாக பிளே ஆஃப்ஸுக்கு போயிருக்க முடியும். பட் தமிழ் தலைவாஸ் டீம் அதை பண்ணலை. மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணி இப்போ இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பும் கிடையாது. இனிமேல் மேட்சஸும் நம்ம டீமுக்கு கிடையாது. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு நம்ம கேப்டன் அர்ஜுன் தேஷ்வால் வந்திருந்தார். அவரு கூட சேர்ந்து நம்ம ஹெட் கோச்சான Sanjeev Baliyan சாருமே வந்திருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நிறையவே முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காங்க. Management பற்றின நிறையவே உண்மைகளை இங்கே வெளியே விட்டுருக்காங்க. இதை கேட்குறப்ப ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. பவன் ஷெராவத் எதுக்கு வெளியே போயிருக்காரு அப்படிங்கிறது இப்போ புரியுது. நிறையவே பஞ்சாயத்து டீமுக்குள்ளே போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, முதல் கேள்வியை நம்ம Sanjeev Baliyan சார் கிட்ட தான் கேட்டிருந்தாங்க. இந்த மேட்ச் ரொம்பவே க்ளோஸான ஒரு மேட்சாக இருந்தது. முதல் 10 நிமிஷம் உங்கள் டீம் நல்லா தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க, என்ன தப்பு பண்ணியிருந்தீங்க, எதனால் இந்த மேட்சை தோற்றுருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி Sanjeev Baliyan சார் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆமாம், இந்த மேட்ச் ரொம்பவே க்ளோஸான மேட்சாக தான் போயிருந்தது. எங்கள் டீம் ஃபுல் அண்ட் ஃபுல் Arjun தேஷ்வாலை மட்டுமே தான் நம்பி இருக்காங்க. அர்ஜுனை தவிர வேறு யாருமே பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்காங்க. சப்போர்ட்டிவ் ரைடர்ஸுமே கிடையாது. டிஃபென்ஸுமே இன்றைக்கி டோட்டலாக சொதப்பிட்டாங்க. அன்ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸை அவங்க ஸ்டார்டிங் செவனில் ப்ளே பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிளேயர்ஸ் கிட்ட ஃபிட்னஸ் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அப்படி இருந்தும் Managementலேருந்து அவங்கள ஸ்டார்டிங் செவனில் ப்ளே பண்ண வைக்கிறாங்க. ஃபிட்டான பிளேயர்ஸை ப்ளே பண்ண வச்சா தானே அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியும். ஆனால் இந்த டீமில் இருக்கிறது எல்லாமே அன்ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் தானே. அப்படி இருக்கிறப்ப எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இதெல்லாம் சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அடுத்த கேள்வியை நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட தான் கேட்டிருந்தாங்க. அர்ஜுன், நீங்கள் தனி மனுஷனை அந்த டீமுக்காக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் கேட்குறேன், எனக்கு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது. இதுக்கப்புறம் அந்த டீமில் நீங்கள் என்ன சேஞ்ச் கொண்டு வர போகிறீங்க அடுத்த வருஷத்துக்கு, இந்த இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம அர்ஜுன் தேஷ்வால் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மேட்சை பார்க்குற எல்லாருக்குமே இதை பற்றி தெரியும். வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கும் உள்ளேருந்து பார்க்குறவங்களுக்கும் இதை பற்றி நல்லாவே தெரியும். என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுமே தெரியும். இந்த சீசன் ஃபுல்லாகவே நீங்கள் என்கிட்ட இதே கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறப்ப பெஸ்ட்டான ரைடர், சூப்பரான ரைடர் அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க. நான் ஒருவேளை கொஞ்சம் மோசமாக ப்ளே பண்ணியிருந்தேன், ஏன் 2 பாயிண்ட் எடுத்தீங்க, 3 பாயிண்ட் எடுத்தீங்க, 8 பாயிண்ட் எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்களே கேட்பீங்க. இங்கே நீங்கள் ஈஸியாக கேள்வி கேட்டுட்டு போயிருவீங்க. ஆனால் மேட்சுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது எனக்கு மட்டும்தான் தெரியும். மேட்சுக்கு பின்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நடக்கிறது அர்ஜுனுக்கு மட்டும்தான் தெரியும். அது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நான் என்ன சொல்ல முடியும், எல்லாத்தையுமே நீங்கள் தான் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி மேட்சஸ்லேயும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த மேட்சஸ்லேயுமே நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான் தனியாக பர்ஃபார்ம் பண்ணி எந்த மேட்சையுமே வின் பண்ண வைக்க முடியாது. அது நானாக இருந்தாலும் சரி, தேவாங்கா இருந்தாலும் சரி, தனியாக பர்ஃபார்ம் பண்ணால் யாராலையுமே வின் பண்ண முடியாது. ஒரு டீமாக பர்ஃபார்ம் பண்ணணும். அந்த டீமில் 20 பேர் இருந்தாலும் சரி, அந்த 20 பேருமே பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸில் கொடுக்கணும். Managementல் இருக்கிறவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒட்டு மொத்தமாக டீமில் இருக்கிற 40 பேருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்தா தான் டீமால் வின் பண்ண முடியும். 40 பேரில் ஒருத்தர் மட்டுமே பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஸோ டீமில் இருக்கிற எல்லாருமே பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தான் வின் பண்ண முடியும். மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் இங்கே பேசியிருந்தார். இதே கேள்விக்கு நம்ம Sanjeev Baliyan சாருமே ரிப்ளை கொடுத்துருந்தாரு. அர்ஜுன் தேஷ்வாலால் என்ன சேஞ்ச் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? ஹெட் கோச்சாக இருக்கிற என்னாலேயே ஒரு சேஞ்சஸும் கொண்டு வர முடியலை. டீமை செலக்ட் பண்ணுறது, ஸ்டார்டிங் செவன் செலக்ட் பண்ணுறது, இது எல்லாமே மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஆள் தான். டீமோட அனலிஸ்ட்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட கையில் தான் இது எல்லாமே இருக்குது. இந்த டீம் தான் நான் சும்மா தான் இருக்கேன், நானும் கிடையாது, வேறு எந்த கோச் இருந்தாலும் சும்மா தான் இருந்தாகணும், மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் எல்லா டிசிஷனும் எடுக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம Sanjeev Baliyan சார் இங்கே ஒட்டு மொத்தத்தையும் உடச்சிட்டாரு. அடுத்த கேள்வியை நம்ம Sanjeev Baliyan சார் கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த சீசன்லேருந்து 8 டீம்ஸ் பிளே ஆஃபுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்களே, உங்கள் டீமுக்கும் இன்னும் சான்ஸ் இருக்குது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னும் லீக் ஸ்டேஜஸ் முடிகிறதுக்கு 2 நாள் இருக்குது. இந்த சீசனில் கடைசி நாள் வரைக்குமே யார் பிளே ஆஃபுக்கு போவாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. உங்களுக்குமே இன்னும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம Sanjeev Baliyan சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நாங்கள் இந்த மேட்சை ஜெயிச்சிருந்தாவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும், ஒரு பெரிய வாய்ப்பே இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி அந்த மேட்சை தோத்துட்டோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு வாய்ப்புமே கிடையாது. நாங்கள் 12 பாயிண்ட்ஸில் தான் இருக்கோம், இதை வச்சுட்டு எங்களால் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியாது. குஜராத்துமே இப்போ நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு மேட்சை வின் பண்ணாலுமே உள்ளே போயிடுவாங்க. மற்ற டீம்ஸ் தோத்தாலுமே அந்த டீம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்களோட பாயிண்ட் டிஃப்ரென்ஸுமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற டீம் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் அதிகப்படுத்தியாவது உள்ளே போயிடுவாங்க, எங்களுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி Sanjeev Baliyan சார் இங்கே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்திருந்தது. கேள்வி கேட்குறவங்களை இத்தோட போதும் நிப்பாட்டிக்கலாம், thank you அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் Sanjeev Baliyan சார் நிப்பாட்டாமல், இல்லை இல்லை நீங்கள் கேள்வி கேளுங்க, உங்களுக்கு என்னென்ன கேள்விலாம் கேட்கணும்னு தோணுதோ அது எல்லாத்தையுமே என்கிட்ட இன்றைக்கி கேளுங்க, நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி Sanjeev Baliyan சார் இங்கே சொல்லிட்டாரு. இந்த சீசனில் நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்க, எதனால் இந்த சீசனில் உங்களால் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல, எங்கெங்கே நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி Sanjeev Baliyan சார் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், இது ஒரு டீமே கிடையாது, இல்லாத டீமை வச்சுக்கிட்டு என்னால் என்ன பண்ண முடியும், இந்த டீமை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது.
இந்த மாதிரி
வீடியோ கான்ஃபரன்ஸ், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு பேசினாலும் இந்த டீம் வின் பண்ணவே வின் பண்ணாது, ஒரு நாளும் இந்த டீம் ஜெயிக்காது. இது நாள் வரைக்கும் இந்த டீம் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணதே கிடையாது, தொடர்ந்து மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு வராங்க. ஒரே ஒரு சீசன் மட்டும்தான் அந்த டீம் பிளே ஆஃப்ஸுக்கு போச்சு. அதுவும் எப்படி போனாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும் தமிழ் தலைவாஸ் டீம் அந்த சீசன் எப்படி பிளே ஆஃபுக்கு போனாங்கன்னு. இதே டீமை இப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னா கடைசி வரைக்கும் இதே மாதிரி மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களால பிளே ஆஃப்ஸுக்கே போக முடியாது. இந்த சீசனும் நாங்கள் ஒன்றும் புது டீமெல்லாம் எடுத்துகிட்டு வரல, பழைய டீமை அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்காங்க. இந்த டீமுக்குள்ளே இப்போ நான் மட்டும்தான் புதுசாக வந்திருக்கேன். இது எல்லாருமே போன சீசன் அப்படியே இருந்தவங்க தான். ஆப்ஷன் தான் நான் ரெண்டே ரெண்டு பிளேயர்ஸை மட்டும் எடுத்திருந்தேன், எனக்கு தேவையான பிளேயர்ஸை நான் எடுத்திருந்தேன். அதில் அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் இப்போ வரைக்கும் என் கூட இருக்கான். பவன் ஷெராவத்தை அவங்களே வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க. பவன் ஷெராவத் இப்போ டீமை விட்டு வெளியே போயிட்டாரு. நான் எடுத்த 2 பிளேயர்ஸில் ஒரு பிளேயர் மட்டும்தான் என் கூட இருக்கான், இன்னொருத்தனை அவங்களே வெளியே அனுப்பிட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப என்னால் என்ன பண்ண முடியும்? நான் எடுத்த பிளேயர்ஸும் என் கூட கிடையாது, இருந்த பிளேயர்ஸும் ஒழுங்காக கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறையவே அன்ஃபிட்டான பிளேயர்ஸை மேட்ச்சில் ப்ளே பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸை அவங்க இறக்க மாட்டுக்காங்க. நான் நினச்சாலுமே இதை சேஞ்ச் பண்ண முடியாது, என்கிட்ட அந்த அதிகாரம் கிடையாது.
அன்ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸை வெளியே உட்காரவும் வைக்க முடியாது, ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸை நான் நினச்சாலும் உள்ளே இறக்க முடியாது. ஸ்டார்டிங் 7 பற்றின எந்த டிசிஷனையுமே என்னால் எடுக்க முடியாது. ஹெட் கோச் அப்படிங்கிற பேரில் ஒரு பொம்மை மாதிரி தான் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட எந்த ரைட்ஸுமே கிடையாது, என்கிட்ட எந்த பவரும் கிடையாது. என்னை சும்மா ஒரு பேருக்காக தான் இங்கே உட்கார வச்சுருக்காங்க. ஒரு ஸ்டார்டிங் 7 கூட செலக்ட் பண்ண முடியலன்னா நான் என்ன கோச், என்கிட்ட அந்த ரைட்ஸ் கூட கிடையாது, நான் எதுக்கு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. மற்ற அசிஸ்டன்ட் கோச்சுக்குமே எந்த ரைட்ஸுமே கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருமே சும்மா தான் இருக்கோம். மற்ற கோச்சஸுக்கும் எந்த வேலையுமே கிடையாது, எல்லாத்தையுமே மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த டீம் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எங்கள் எல்லாத்தையுமே அப்படியே ரிலீஸ் பண்ணுவாங்க, நாங்கள் அப்படியே வெளியே போயிடுவோம். அடுத்த சீசனுக்கு இதே மாதிரி புது கோச் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து என்ன பிரயோஜனம்? இதே பிளேயர்ஸை அப்படியே இவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அன்ஃபிட்டாக இருந்தாலுமே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க ஸ்டார்டிங் 7ல் ப்ளே பண்ண வைப்பாங்க. டீம் மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா கடைசியில் கோச் மேலே பழியை போட்டு கோச்சையுமே வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. வருஷம் வருஷம் இதுக்கப்புறம் இதுதான் நடக்க போகுது. ஒவ்வொரு வருஷமாக புது கோச் வருவாங்க, வெளியே போவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த பிளேயர்ஸை மட்டுமே இந்த டீம் மாற்ற மாட்டாங்க. கடந்த 4-5 வருஷமாக தமிழ் தலைவாஸ் டீம் இதே பிளேயர்ஸோட தான் போய்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுமே தமிழ் தலைவாஸ் டீம் அவங்கள தொடர்ந்து ரீட்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த அன்ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் அடுத்த 10 வருஷமும் இதே டீமில் தான் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இவர் இங்கே யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. ஒருவேளை இது சாகராத்தியாக கூட இருக்கலாம். ஏன்னா இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் சாகரத்தியை தமிழ் தலைவாஸ் டீம் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அதனால கூட இங்கே அவர் சொல்லலாம். ஒருத்தரை மட்டும் சொல்லலை, நிறையவே பிளேயர்ஸ் இங்கே அன்ஃபிட்டாக டீமுக்குள்ளே இருக்காங்க. மற்ற டீம்ஸ்லனா ஒரு பிளேயர்ஸ் 20 நாள் 25 நாள் ரெக்கவர் ஆகிறதுக்கு டைம் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த டீமில் ஒரு பிளேயர் 6 நாள் ரெக்கவர் ஆகி அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் 7லேயும் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இதுவுமே சாகரத்தியே சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரீஹாபிலிட்டேஷனுக்கு அனுப்பியிருந்தாங்க. அனுப்பியிருந்து கொஞ்ச நாள்லேயே டீமுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் மேட்ச்சில் இறக்கவே இல்லை. எப்படி இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகி அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வந்தாருன்னு தெரியல. இல்லை இவங்க வேறு எதுவும் பிளேயரை சொல்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கடைசியாக நம்ம நரேந்தர் கொண்டோலா பற்றியுமே கேட்டிருந்தாங்க. அதை பற்றியுமே நம்ம அர்ஜுன் தேஷ்வால் இங்கே பேசியிருந்தார். நரேந்தர் கொண்டோலா ஃபுல் ஃபிட்னஸில் தான் இருக்கார். ஆனால் இவங்க தான் அவரை இறக்க மாட்டேங்காங்க. நரேந்தர் கண்டோலாவை கண்டினியூவாக ப்ளே பண்ண வச்சிருந்தா அவர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். நானும் கிடையாது, வேறு எந்த பிளேயராக இருந்தாலுமே நம்பிக்கை வச்சு ப்ளே பண்ணணும் அப்படின்னா தான் அவங்க ஒழுங்காக ஸ்கோர் பண்ணுவாங்க. நரேந்தர் கொண்டோலாவை அவங்க வேணும்னா நிறையவே மேட்சஸ் பெஞ்சில் உட்கார வச்சிருந்தாங்க. இந்த மேட்சுக்குலாம் அவர் ஃபுல் ஃபிட்டாக தான் இருந்தார், நல்லா ஃபார்ம்லேயும் இருந்தார். ஆனால் இவங்க இறக்கவே இல்லை. அவர் கமெண்டேட்டர் மாதிரி வெளியே உட்காந்து மேட்சை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்படி இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நரேந்தர் மோயின் மாதிரியான பிளேயருக்கு அவங்க கான்ஃபிடன்ஸே கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது. நல்ல பிளேயர்ஸை வேணும்னே பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான 17 பிளேயர்ஸை இறக்கிறதுக்கு நல்ல பிளேயர்ஸை கூட அவங்க பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்க. அன்ஃபிட்டான பிளேயர்ஸை உள்ளே இறக்கிறதுக்கு ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸை வேணும்னே அவங்க பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஸோ கடைசியாக அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.